புதிய பரிசு சிறுகதை. ஆசிரியர் ஆர். ராஜகோபாலன் அவர்கள். நீ பிடில் வாசிக்கின்ற லட்சணத்துக்கு புதுசு வேணுமா என்று சிரித்து கொண்டே கேட்டான் சோமு தன் மனைவியை பார்த்து. கம்பியை அறுக்க முயற்சிப்பவளுக்கு எந்த கம்பியாக இருந்தால் என்ன என்ற எண்ணத்தோடு அவன் அந்த கேள்வியை கேட்கவில்லை. சும்மா மனைவியை கேலி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடன் ஏதோ சொன்னான். அந்த லட்சணத்தில் தானே மயங்கி நீங்கள் என்னை கல்யாணம் செய்து கொண்டீர்கள் என்று கேட்டாள் பதிலுக்கு சரசா. ஓஹோ, சரிதான். எப்போ வருவாரோ என்று என்னைத்தான் எதிர்பார்ப்பது போல நான் உன்னை பார்க்க வந்த பொழுது பாடினாய். அதுதான் போகிறது என்றால் காண கண் கோடி வேண்டும் என்று என் அழகை வியந்தாய். இப்படி புகழ்ந்ததினால்தான் உன் எலி பூனை சண்டை பிடில் வாசிப்பை கூட மறந்து உன்னை என் மனைவியாக்கி கொண்டேன். அப்படியானால் என் சங்கீதம் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்று சொல்லுங்கள். அடடே, அப்படி சொல்லவில்லை. புது பிடில் என்ன வேண்டியிருக்கிறது? பழைய பிடிலின் அழகு இன்னும் இற்று போகவில்லை. தந்தி கம்பிகளை வேண்டுமென்றால் மாற்றிக்கொள்ளலாம் என்று சொன்னேன். அதை இப்படித்தான் சொல்லுவார்களா என்று அளமாட்டா குறையாக கூறிவிட்டு புது பிடில் என் ஆசை என்றாள். புது பிடில் வாங்க வேண்டும் என்பது சரிதான். ஆனால் பணத்துக்கு என்ன செய்வது? சிறிய சாமானா 2 ரூபாய் செலவழித்தால் போதும் என்பதற்கு புது பிடில் வாங்கித்தர முடியாது, அவ்வளவுதானே என்று கூறிவிட்டு அவள் உள்ளே போய்விட்டாள். கண்ணீர் வரலாமா வேண்டாமா என்று யோசித்து கொண்டே வெளியில் வந்தது. ஆம், புது குடித்தனம் வைத்து ஒரு வருடமாகிவிட்டது. அன்றுதான் அவள் கேட்டு அவன் இல்லை என்று சொல்லியிருக்கிறான். இதற்கு முன்னெல்லாம் மனைவி எல் என்றால் சோமு எண்ணெயாக இருந்து வந்தான். இப்பொழுதுதான் என்ன, ஏதோ பணமில்லாத தோஷம் மறுதளித்து விட்டான். சோமு பெரிய பணக்காரனும் அல்ல, வேலை செய்தால்தான் சாப்பாடு என்ற நிலையிலும் இல்லை. சொத்து கொஞ்சம் உண்டு. அவன் தகப்பனாருக்கு பிறகு அவனுக்கு சொத்துரிமை பூராவும் வந்துவிடும். பெரிய படிப்பு படித்து பெயரும் புகழுமாக பையன் விளங்க வேண்டும் என்று நினைத்தார் தகப்பனார். ஆனால் பிள்ளையோ மெட்ரிகுலேஷன் தேறுவதே பகிரீத பிரயத்தனமாகிவிட்டது. எனவே தகப்பனார் தம் பிள்ளை உலக அனுபவம் பெற்று திரும்பி வரட்டும் என்று ஒரு உத்தியோகத்திலே உட்கார வைத்தார் அவனை. இருந்தாலும் உதவியாக மாதம் தவறாத ஒரு சிறு தொகையை அனுப்பி அதற்குள் தான் அவன் குடும்ப பாரம் நடத்த வேண்டும் என்றும் கட்டுப்பாடு செய்தார். இதனால் தான் புது பிடில் விஷயம் ஒரு பிரச்சனையாக உருவெடுத்தது.
முதல் தேதி அன்றுதான் சம்பளம் பெறும் நாள். அவன் மனதிலே எப்பொழுதும் இல்லாத சஞ்சலம் இப்பொழுது இருந்தது. காரணம், மனைவியின் பேச்சுக்கு மறுதளித்ததுதான். ஒரு பிடிலுக்காகவா அவளை அழ வைக்க வேண்டும்? அன்று கொடுக்கும் போனஸில் எப்படியாவது ஒரு பிடில் வாங்கி கொடுத்தால் அவள் எதிர்பாராத விதமாக பிடில் கிடைத்ததில் எவ்வளவோ ஆச்சரியமும் சந்தோஷமும் அடைவாள். இப்படியெல்லாம் சோமுவின் மனம் எண்ணிக்கொண்டு இருந்தது. வழக்கம் போலத்தான் அன்று மணி 5 அடித்தது. ஆனால் சோமுவின் மனதிலிருந்த பரபரப்பு அதை 8 மணியாக காட்டியது. ஆபீஸை விட்டு வெளியில் வந்த சோமுவின் பை நிறைய பணம். ஒரு மாத போனஸ், ஒரு மாத சம்பளம் இருந்தது. இன்னொரு தடவை எண்ணி பார்த்தான். சரியாக 200 ரூபாய். வீட்டுக்காரி, பால்காரி இப்படி கொடுக்க வேண்டியவர்களுக்கு கணக்கு போட்டு கொடுத்தால் 45 ரூபாய் தீர்ந்து போகும். 55 ரூபாயை வழக்கம் போல வீட்டு செலவுக்கு ஒதுக்கினான். அப்பாவிடமிருந்துதான் 16ஆம் தேதி பணம் வருமே, ஆகவே தாராளமாக போனஸ் பணத்துக்கு இப்பொழுது ஒரு பிடில் வாங்கிவிடலாம் என்று தீர்மானித்தான். நடைபாதையில் ஆமை வேகத்தில் கால்களும் எக்ஸ்பிரஸ் வேகத்தில் மனமும் முன்னே செல்ல சோமு பராக்கு பார்த்து கொண்டே நடந்தான். கர்ண கொடூரம் கம்பெனி இசை வாத்திய வியாபாரிகள் என்ற விளம்பர பலகை அவனை வா வா என்று கூப்பிட்டது. அதிலே தம்பூரா முதல் பிடில் வரை, ஜிப்சி நடனம் தம்பட்டம் முதல் கர்நாடக மிருதங்கம் வரை, வடநாட்டு சித்தாரிலிருந்து வெளிநாட்டு புல்புல் தாரா வரை எல்லா வாத்தியங்களும் அழகாக வைக்கப்பட்டு இருந்தன. ஐயோ பாவம், இவ்வளவு சௌகரியங்களுமாக குஷாலாக சுதந்திரமாக இருக்கும் இந்த வாத்தியங்கள் சுதந்திரத்தை இழந்து கதறப்போகின்றனவே. கலையின் சின்னங்கள் எனப்படும் இவை மூலம் யார் யார் கலையை கொலை செய்ய போகிறார்களோ என்று ஒரு கணம் அவன் மனம் அந்த வாத்தியங்களை கண்டு இறங்கியது. நல்ல வேளையாக அவன் மனைவி நன்றாகவே பிடில் வாசிக்கிறாள். பையிலே பர்ஸ் இருக்கிறதா என்று தொட்டு பார்த்து கொண்டே உள்ளே நுழைந்தான் சோமு. அவனை எதிர்கொண்டு அழைத்தான் ஒரு பையன். நல்ல பிடில் இருக்கிறதாப்பா என்று கேட்டான் சோமு. இங்கே இருப்பது எல்லாமே நல்ல பிடில் தான் சார். புதிது லண்டனிலிருந்து இப்பொழுதுதான் வந்தவை. லண்டனிலிருந்து வந்தது என்றால் அவை இங்கிலீஷ் பாட்டுத்தான் பாடுமோ என்றான் சோமு சிரித்து கொண்டே. என்ன சார் கேலி செய்கிறீர்கள்? கலையை கொலை செய்ய இந்திய பிடிலானால் என்ன, இங்கிலாந்து பிடிலானால் என்ன, எல்லாமே ஒன்றுதான். விலை என்ன என்று கேட்டான். 200 ரூபாய் என்று பதில் வந்தது. 200 ரூபாய். அவன் சம்பளமும் போனஸும் தீர்ந்தது என்று நினைத்தான்.
இது என்னப்பா பட்டப்பகல் கருப்பு மார்க்கெட்டாக இருக்கிறதே என்ற வார்த்தைகள் அவனையும் அறியாமலே வெளியில் வந்தன. என்ன சார் இப்படி சொல்லுகிறீர்கள்? கலை விருத்தியாகிறது, அதனால் தானே அத்தனை பிடில்கள் விலை போகின்றன. கலையாவது விருத்தியாவதாவது? தமக்கும் சங்கீதம் தெரியும் என்று மேல் பூச்சாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுபவர்களின் பெண்களுக்கு கல்யாண சர்டிஃபிகேட் ஐயா சங்கீதம். கல்யாணம் முடிந்தவுடனே அந்த சங்கீதம் மூட்டை கட்டி வைக்கப்பட்டுவிடும். இதுதானா கலை மோகம்? சார், இது கடை, பேச்சு மேடை அல்ல. தவிர உங்களுக்கு வேண்டுமானால் வாங்கிக் கொள்ளுங்கள், இல்லாவிட்டால். கடை பையன் முடிக்கவில்லை. ஆனால் அதற்குள் சோமு கடையை விட்டு வெளியில் இறங்கி நடையை கட்டினான். சிறிது தூரத்தில் ஏலக்கடை ஒன்று தென்பட்டது. முச்சந்தி முனுசாமி கம்பெனியில் திக்கற்ற திகம்பரசாமி என்பவர் சில நாட்களுக்கு முன்னால் உதவாக்கரை என்ற 10,000 ரூபாய் விலையில் உள்ள பொருட்களை 15 ரூபாய்க்கு ஏலம் எடுத்தார் என்று யாரோ ஒருவர் சொல்லிக் கொண்டிருந்தார். திக்கற்ற திகம்பர சாமியார் போல தானும் ஒரு நல்ல பிடிலை வாங்கினால் என்ன என்று யோசனை செய்தான். அவன் மறுகணம் ஏலக்கடையிலே புகுந்து ஏதாவது பிடில் அன்றைய ஏலத்துக்கு வந்து இருக்கிறதா என்று கேட்டான். கடைக்காரன் ஒரே ஒரு பிடிலை எடுத்து காண்பித்து அதுதான் முதல் முதலில் ஏலம் விடப்படும் என்று சொன்னான். புத்தம் புதிது. அந்த பிடில் மேல் அவன் முகம் தெரிந்தது. அதை கையில் எடுத்து காதுக்கருகே டொயிங் என்ற சத்தம் உண்டாக்கி பார்த்தான். அவனுக்கு பிடில் பிடித்து போயிற்று. சிறிது நாழிகையில் ஏலம் ஆரம்பமாகியது. நல்ல பிடில் புதிது. அழுவது போல பிடில் வாசிப்பவர்கள் கூட 5 மாதங்களில் பெரிய பெரிய கச்சேரி செய்யலாம். ஏதாவது ஆரம்பியுங்கள் சார். சரி, சர்க்கார் மதிப்பு 5 ரூபாய் என்று ஏலம் விடுபவன் ஏலத்தை துவக்கி வைத்தான். 5 ரூபாய் சில நிமிஷங்களுக்கு பிறகு 50 ரூபாய் ஆயிற்று. இன்னும் ஒருவர் கடைசி முறையாக 60 ரூபாய் என்றார். டாம் சீப் என்று நினைத்து கொண்டே சோமு 65 என்று கத்தினான். ஏலம் விடுபவனோ 10 நிமிஷம் வரையிலும் அந்த பிடிலை புகழ்ந்து கொண்டே இருந்தான். பலனில்லை. எனவே சோமு ஜெயித்தான். பணத்தை எண்ணி கொடுத்துவிட்டு பிடில் பெட்டியை எடுத்துக்கொண்டு வீட்டை பார்க்க கிளம்பினான். என்ன சார் பிடிலா என்று இழுத்தவாறு கேட்டுக்கொண்டு வந்தார் அவனுடைய நண்பர் ஒருவர். சோமு தான் ஒருவேளை பிடில் கற்றுக்கொள்கிறானோ என்ற எண்ணத்தில். உடனே சோமு, என் மனைவி பிடில் வேண்டும் என்று நச்சரித்து கொண்டிருந்தாள். அபஸ்வரம் கம்பெனியில் ஆர்டர் கொடுத்திருந்தேன். இப்பொழுதுதான் வாங்கி செல்லுகிறேன்.
என்று பெருமையுடன் சொல்லிக்கொண்டான். பின்னர் என்ன, ஏலக்கடையிலே எடுத்தேன் என்று உண்மையை எந்த நாகரீகம் உள்ளவன் சொல்லுவான்? பிறகு வீட்டை அடைந்த சோமு, சரசு, உனக்காக பிடில் வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன், பாரு, விலையும் சல்லிசு என்றான். என்ன விலை, எங்கே வாங்கினீர்கள் என்று சந்தோஷம் பொங்க அவள் கேட்டாள். இன்று ஒரு கடையிலே விற்று கொண்டு இருந்தார்கள், வாங்கி வந்தேன். கடையாவது விற்கவாவது? என்ன உளறுகிறீர்கள்? ஆமாம், கடை ஒன்று திவாலாகிவிட்டது. அந்த சாமான்களை குறைந்த விலையிலே விற்று கொண்டு இருந்தார்கள், வாங்கி கொண்டு வந்துவிட்டேன். சரிதான், இது வாங்க பணம்? அவன் வேறு வழியிலே பேச்சை திருப்பினான். போனஸ் வந்தது என்று சொல்லலாம், ஆனால் உண்மை விலை அவளுக்கு தெரியலாமா? அவள் பெட்டியை வாங்கி பிடிலை வெளியில் எடுத்ததுதான் தாமதம். இடி இடி என்று சிரிக்க ஆரம்பித்தாள். சின்ன விஷயத்துக்காக ஏன் இப்படி பொய் சொல்லுகிறீர்கள்? பொய்யா? எதற்காக? முச்சந்தி முனுசாமி ஏலக்கடையில் அல்லவா இதை வாங்கியிருக்கிறீர்கள்? இந்த கேள்வி அவனை தூக்கி வாரி போட்டது. இல்லை என்று சொல்லிவிடலாமா என்று யோசனை செய்தான். ஆம், ஒரு பொய்யை முழுதாக ஒப்புக்கொள்ள முடியுமா? இந்த முதல் தோல்வி வாழ்க்கை முழுவதும் பிரதிபலித்துவிட்டால்? திடீரென்று ஏலக்கடைக்காரரே அங்கு பிரசன்னமானார். சோமு கொடுத்த 65இல் 60 ரூபாயை அவளிடம் கொடுத்துவிட்டு சோமுவை பார்த்து அவனும் இடி இடி என்று சிரித்தான். என்ன சார், உங்கள் மனைவி விற்க சொன்ன பிடிலை நீங்கள் வாங்கி வந்து அந்த அம்மாவுக்கே பரிசளிக்கிறீர்களே என்றான் அவன். சோமுவுக்கு அவமானம் தாங்கவே முடியவில்லை. என்ன பேசுவது என்று தெரியாமல் தவித்தான். இன்றுதான் இந்த அம்மா பிறந்த ஊரிலிருந்து நான் வந்தேன். அவர்களுடைய தகப்பனார் 200 ரூபாய் கொடுத்து அனுப்பினார் என்னிடம். இந்த அம்மா அதற்கு பிடில் புதிதாக வாங்கி வர வேண்டும் என்றும் பழைய பிடிலை ஏலம் விட்டுவிட வேண்டும் என்றும் என்னிடம் சொன்னார்கள். அதை நீங்களே வாங்கிவிட்டீர்கள். சரி, கமிஷன் கூட இல்லை இந்த வியாபாரத்தில் என்று சொல்லி சிரித்து கொண்டே பாக்கியிருந்த 5 ரூபாயையும் சோமுவிடம் கொடுத்தான் அந்த ஏலக்கடைக்காரன். என்ன சரசா, இந்த ஏலக்கடைக்காரர் உனக்கு ஏற்கனவே தெரிந்தவரா என்ன என்று கேட்டான். ஆமாம், அவர் எங்கள் ஊர்க்காரர், எங்கள் குடும்பத்துக்கு வெகு நாளாக நன்கு அறிமுகமானவர் என்றாள். இப்படி உங்கள் ஊர்க்காரர் வந்து என் மானத்தை வாங்க வேண்டாம் என்றான் சிரித்து கொண்டே. அதை கேட்டு அவளும் பொருள் புதிய புன்னகை புரிந்தாள். அன்பானவர்களே, ராஜகோபாலன் அவர்கள் எழுதிய புதிய பரிசு சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.